Hello students, welcome once again to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class six English term one unit two When the trees walk என்ற பாடத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது இந்த பாடத்தொடரின் மூன்றாவது பாகம். This is the part three of this video series. இப்போ நம்ம இந்த பாடத்துக்குள்ளே போகலாம். இதனுடைய பார்ட் ஒன் பார்ட் டூ ஏற்கனவே நம்ம அப்லோட் செஞ்சிட்டோம். அதை தொடர்ந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Section three, take turns and read this section aloud. ஒருவர் அடுத்து ஒருவர் அல்லது ஒருவர் மாறி ஒருவர் இந்த பாடப்பகுதியினை சத்தமாக வாசியுங்கள். Work in pairs. ஜோடி ஜோடியாக நீங்கள் அமர்ந்து கொண்டு discuss, describe and list the three main events in this section. இந்த பாடப்பகுதியை குறித்து விவாதியுங்கள், அதை குறித்து விவரி விவரியுங்கள் மற்றும் இந்த பாடப்பகுதியில் இடம்பெறக்கூடிய மூன்று முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒரு பட்டியலிடுங்கள். The monsoon season was the time for rambling about. ரேம்பிங்னா என்ன? வாண்டரிங் here and தேர், அங்கும் இங்குமாக அலைதல், அதான் அதனுடைய பொருள். அப்போ பருவ மழைக்காலம், மழைக்காலம் அல்லது பருவ காலம் என்பது இங்கும் அங்குமாக அலைவதற்கு உரியது, அலைந்து திரிவதற்கு உரியது. At every turn there was something new to see. எங்கு திரும்பினும் ஏதாவது ஒன்று பார்ப்பதற்கு புதிதாக இருந்தது. Out of the earth and rock and leafless boughs the magic touch of the rains had brought life and greenness. பூமியிலிருந்தும் பாறைகளிலிருந்தும் இலைகள் அற்ற கிளைகளிலிருந்தும் அந்த மழையின் மேஜிக் டச்னா என்ன? ஒரு மேஜிக்கான தொடுதல் என்பது உயிர்ப்பையும், பிராட் லைஃப்னா என்ன? உயிரற்று கிடந்த ஒன்றிலிருந்து ஒரு உயிர்ப்பையும் பசுமையையும் கொண்டு வந்தது, கொண்டு வந்திருந்தது, ஹேட் பிராட். இப்போ you could see the broad leaved vines growing. நீங்கள் அகன்ற இலைகளை கொண்ட அந்த திராட்சை கொடிகள் வளர்வதை நீங்கள் கண்டிருக்கலாம். Plants sprang up in the most unlikely of places. அதாவது தாவரங்களே முளைக்கக்கூடாத, முளைக்க இயலாத இடங்களிலும் கூட தாவரங்கள் என்ன செய்திருக்கக்கூடும், இந்த மழைக்காலங்களில் திடீரென முளைத்து இருப்பதை நீங்கள் காணலாம். A peepal would take root in the ceiling. இப்போ வீட்டின் கூரையின் மீது ஒரு அரச மரம் வேரூன்றி அங்கு கூட துளிர்த்திருக்கலாம், துளிர்த்திருக்கும்.
A mango would sprout on the windowsill. சாளரத்தில் அப்படின்னா என்ன? ஜன்னலில் ஒரு சிறிய மாங்கன்று முளைத்திருக்கலாம். We did not like to remove them, but they had to go if the house was to be kept from falling down. நமக்கு அத்தாவரங்களை அகற்றுவது என்பது விருப்பமில்லாமல் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அவற்றை அகற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் வீடானது பாதுகாப்பாக கீழே விழாமல் இருக்க வேண்டுமெனில் அவற்றை அகற்றியே ஆக வேண்டும். Next paragraph. If you want to live in a tree, that's all right by me, said grandfather, grandmother crossly. இப்போ அது என்ன கிராஸ்லி? எரிச்சலாக, கோபத்துடன் கூடிய, எரிச்சலுடன் கூடிய கோபத்துடன் ஒன்றை பேசுதல், அதான் கிராஸ்லி. அப்போ if you want to live in a tree, that's all right by me. நீ மரத்தில் மேலே கூட போய் நீ வாழணும்னா எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டி அவர்கள் மிக எரிச்சலுடன் கூடிய கோபத்துடன் கூறினார்கள். But I like having a roof over my head and I am not going to have my roof brought down by the jungle. ஆனால் எனக்கு வந்து என் தலைக்கு மேலே என்ன இருக்கணும்? ஒரு கூரைன்னு இருக்கணும். ஆனால் அதுக்காக ஒரு காட்டையே கொண்டு வந்து அதுதான் வீட்டுக்கு மேலே கூரையாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நான் என்ன செய்ய போகிறதில்ல, அப்படி செய்ய போகிறதில்ல அப்படின்னு ஒரு எரிச்சலோடு சொல்கிறாங்க. Then came the Second World War and I was sent away to a boarding school. அப்புறம் அந்த இரண்டாவது உலகப் போர் வந்தது. அப்பொழுது நான் ஒரு போர்டிங் ஸ்கூல்னா என்ன, தங்கி படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு அனுப்பப்பட்டேன். During the holidays I went to live with my father in Delhi. விடுமுறை நாட்களில் டெல்லியில் இருக்கும் என்னுடைய தந்தையுடன் வசிக்குமாறு நான் சென்றேன். அதாவது டெல்லிக்கு போனேன். எங்கள் அப்பா கூட இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த லீவ் நாட்கள் எல்லாம் போனேன். Meanwhile my grandparents sold the house and went to England. மீன்வைல்னா என்ன? இதற்கிடையில் என்னுடைய தாத்தா பாட்டிமார், அதான் கிராண்ட் பேரண்ட்ஸ், அந்த வீட்டை விற்றுட்டு எங்கே போயிட்டாங்க? இங்கிலாந்துக்கு போயிட்டாங்க. Two or three years later I too went to England and was away from India for several years. இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு பிறகு நானும் கூட, too T O one and also, நானும் கூட இங்கிலாந்திற்கு சென்று அங்கு இந்தியாவை விட்டு பல வருடங்கள் அங்கேயே இருக்குமாறு நான் இருந்தேன். அங்கே இருக்க வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது.
இப்போ இங்கே ஒரு அழகான ஒரு ஒரு மரத்தினுடைய படம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் பேராகிராஃப்க்கு போகலாம். Some years later I returned to Dehradun. சில ஆண்டுகளுக்கு பின்பு நான் டேராடூனிற்கு திரும்பி திரும்பினேன். After first visiting the old house, it hadn't changed much. I walked out of town towards the river bed. அதாவது அந்த பழைய வீட்டினை வீட்டி வீட்டின் அருகில் சென்று வீட்டினை அடைந்து அதை பார்த்து விட்ட பிறகு நான் எங்கு சென்றேன்? அந்த ஆற்று படுகையை நோக்கி சென்றேன். அப்போ அந்த பழைய வீட்டுக்கு போனதை பற்றி வேற என்ன அவர் சொல்கிறாரு? It hadn't changed much. அப்போ அந்த பழைய வீடானது ரொம்பலாம் ஒரு பெரிய மாற்றம்லாம் ஏற்படலை, அது அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கே போனேன்? ஆற்றுப்படுகை, ரிவர் பெட்னா நான் ஆற்றுப்படுகையை நோக்கி, அந்த நகரத்தை விட்டு ஆற்றுப்படுகையை நோக்கி சென்றேன். It was February. அது பிப்ரவரி மாதத்தின் ஒரு காலமாக இருந்தது, பிப்ரவரி மாதமாக இருந்தது. As I looked across the dry water course, my eye was immediately caught by the spectacular red blooms of the coral blossom. இப்போ வாட்டர் கோர்ஸ்னால் என்ன? நீரோட்டம். அந்த நீரோட்டம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நான் பார்த்த பொழுது ரொம்ப காய்ந்து போய் இருந்தது. உடனே என்னுடைய கண்கள் எங்கு சென்றதுன்னா, அந்த கோரல் பிளாசம் அப்படின்ற ஒரு தாவரம் அல்லது மரத்தை பற்றி அதனுடைய படத்தை கூட முந்தைய வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அதுலேருந்து சிவப்பு நிற பூக்கள் பூத்து குலுங்கியது. அது வந்து ஸ்பெக்டாக்குலர் அப்படின்னா என்ன? கண்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் அந்த காட்சி இருந்தது. அந்த காட்சியை என்னுடைய கண்கள் கண்டன, உடனே கண்டன அப்படின்னு சொல்றார். முதல்ல நான் எதை பார்த்தேன்? ஒரு காய்ந்த நீரோடையை கண்டேன். உடனே என்னுடைய கண்கள் அந்த கோரல் பிளாசத்தினுடைய சிவப்பு நிற மலர்கள் பூத்து குலுங்கிய அந்த கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய காட்சியை என்னுடைய கண்கள் கண்டன அப்படின்னு சொல்றார். In contrast with the dry river bed, the island was a small green paradise. அந்த காய்ந்து போய் இருக்கின்ற அந்த ஆற்று படுகையினுடன் ஒப்பிடும் பொழுது அதற்கு முரண்பாடாக, கான்ட்ராஸ்ட்னா என்ன? அதற்கு முரண்பாடாக அந்த தீவானது ஒரு சிறிய பசுமையான ஒரு சொர்க்கம் போல் இருந்தது. When I went up to the trees, I noticed that some squirrels were living in them and a koel, a crow peasant, challenged me with the mellow, "Who are you, who are you?"
நான் அந்த மரங்களின் அருகில் சென்ற பொழுது சில அணில்களையும் அங்கு வசித்த சில அணில்களையும் ஒரு குயிலையும் ஒரு க்ரோ பீசன்ட் அப்படின்னா என்ன, அது ஒரு விதமான காகத்தை போன்ற பறவை, இவற்றையெல்லாம் நான் கண்டேன். அவைகள் நீ யார் நீ யார் என்று அழைக்கிற அழைக்கின்றது போன்று எனக்கு தோன்றியது. But the trees seemed to know me. ஆனால் அங்கிருந்த மரங்கள் என்னை அறிந்து வைத்திருந்தன. They whispered among themselves and beckoned me nearer. அந்த மரங்கள் அவர் அவைகளுக்கு இடையில், விஸ்பர்னா என்ன, முனகுதல், சத்தமாக பேசாமல் அப்படியே மெதுவாக காதுக்கு கேட்குற மாதிரி பேசுறது, அதுக்கு பேர் தான் என்னது, விஸ்பர்ட். அவைகளுக்கிடையில் சப்தமில்லாமல் பேசிக்கொண்டு என்னை அவைகளின் அடுத்து அழைத்தன. பெக்கான்னா என்ன, அழைத்தன. And looking around, I noticed that other small trees, wild plants and grasses had sprung up under the protection, under their protection. திரும்பி அங்குமிங்கும் பார்த்த பொழுது நான் சிறிய மரங்கள், காட்டு தாவரங்கள், அதாவது வைல்டு பிளான்ட்ஸ்னா என்ன, காட்டில் வளரக்கூடிய தாவரங்கள் மற்றும் புற்கள் அந்த பெரிய மரங்களின் ப்ரொடெக்ஷன் என்ன, பாதுகாவலில் அவற்றின் கீழே முளைத்து இருப்பதை நான் முளைத்து இருந்ததை நான் கண்டேன். Yes, the trees we had planted long ago had multiplied. ஆம், பல ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அதாவது விதைத்து இருந்த அந்த மரங்கள் ஹேட் மல்டிப்ளைட்னா என்ன, பல்கி பெருகி இருந்தன. They were walking again. அவைகள் மீண்டும் நடக்கத் தொடங்கி இருந்தன, துவங்கி இருந்தன. In one small corner of the world, grandfather's dream had come true. உலகின் ஒரு சிறிய மூலையில் கிராண்ட்ஃபாதர் தாத்தாவின் கனவு மெய் மெய்யாகி இருந்தது அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாடத்தை. யாருன்னா ரஸ்கின் பாண்ட். ரஸ்கின் பாண்ட்னா இந்தியன் ரைட்டர், ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய இந்தியாவை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் தான் ரஸ்கின் பாண்ட். இப்போ நம்ம அவரை பற்றி பார்க்கலாம். Ruskin Bond is an award winning Indian author of more than five hundred books, short stories, essays and novels.
கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், சிறுகதைகள், எஸ்ஸேஸ்னா என்ன கட்டுரைகள் மற்றும் நாவல்களை எழுதிய ரஸ்கின் பாண்ட் யாருன்னு பார்த்தா ஒரு இந்தியன் ஆத்தர், இந்திய கதாசிரியர். அவார்ட் வின்னிங்னா என்ன? நிறைய பதக்கங்களை வென்ற ஒரு இந்திய கதாசிரியர். He writes poetry and books for children as well as adults. அவர் குழந்தைகளுக்காகவும் அதே நேரத்தில் அடல்ட்ஸ்னா என்ன பெரியவர்களுக்காகவும் கவிதைகளையும் புத்தகங்களையும் எழுதுகிறவர். He lives with his adopted family in Landour in Mussoorie, India. அவர் தன்னுடைய தத்தெடுக்கப்பட்ட குடும்பத்துடன், அடாப்டட் ஃபேமிலின்னா தத்தெடுக்கப்பட்ட குடும்பத்துடன் இந்தியாவில் உள்ள முசோரி என்ற இடத்தில் உள்ள லேண்டோர் என்ற இடத்தில் வசித்து வருகிறார். He was awarded the Padma Bhush, Padma Shri in nineteen ninety-nine and Padma Bhushan in two thousand fourteen. அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன் ஒன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ பட்டமும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பத்ம பூஷன் பட்டமும் வழங்கப்பட்டது. இப்போ கீழே discuss and answer. What did grandfather feel about trees growing in the house? Sorry, what did grandmother feel about trees growing in the house? அடுத்து, why did the author leave town? அந்த ஆசிரியர் நகரத்தை விட்டு ஏன் சென்றார்? மொதல் கொஸ்டினுக்கு answer, what did grandmother feel about trees growing in the house? வீட்டில் மரங்கள் வளர்வதை குறித்து பாட்டி என்ன நினைத்தார்? மூன்றாவது question, how did grandfather's dream come true? தாத்தாவின் கனவு எவ்வாறு நனவானது? நான்கு, Describe what the author saw when he went back to the island. அந்த ஆசிரியர் மீண்டும் அந்த தீவிற்கு சென்ற பொழுது அவர் எதை கண்டார் என்பதை விவரிக்கவும். இப்போ இதற்கான பதில்கள் அடுத்த ஸ்லைடில் கொடுத்துருக்குறோம், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ கிளாசரி. ரேம்பிளிங் அப்படின்னா என்ன? வாண்டரிங், இங்கும் அங்கு அலைந்து திரிதல், சுற்றி திரிதல். Sprout, when seeds begin to grow into small plants. விதைகள் சிறிய தாவரங்களாக முளைத்து வருதல், அந்த நிகழ்வுக்கு தான் என்னன்னு பேர் ஸ்ப்ரவுட். ஸ்பெக்டாக்குலர் அப்படின்னா என்ன? ஐ கேச்சிங், கண்களுக்கு விருந்தளிக்கின்ற, அதான் spectacular. Beckoned, to signal with your hand to ask the person to come closer or follow. இப்போ பெக்கான்னா என்ன? நான் அந்த பாடத்தில் இந்த வேர்டு வரும்போதே சொன்னேன். அழைத்தன மரங்கள் என்னை அவைகளை நோக்கி அருகில் வருமாறு அழைத்தனன்னு சொன்னேன். அழைத்தனன்னா வாய் விட்டு அழைக்கிறது கிடையாது, சைகைகளின் மூலமாக தன் அருகில் வருமாறு அழைத்தல், அதான் இதுக்குரிய பொருள். இப்போ நம்ம முன்பு பார்த்த அந்த வினாக்களுக்கான விடைகளை இப்போ பார்த்துடலாம். Discuss and answer.
Question number one, what did grandmother feel about trees growing in the house? வீட்டில் மரங்கள் வளர்வதை குறித்து பாட்டி அவர்கள் என்ன நினைத்தார்கள் அல்லது ஃபீல் பண்ணாங்க? ஆன்சர், கிராண்ட் மதர் ஃபெல்ட். இங்கே எதுக்கு ஃபெல்ட்டுன்னு போடுறோன்னா feel, felt, felt, present tense, past tense, past participle. இப்போ இங்கே டிட் ஃபீல்னு வருது. அப்போ டிட்டையும் ஃபீலையும் ஆட் பண்ணோம்னா பாஸ்ட் டென்ஸ் ஃபெல்ட் வந்துடும். அதனால் grandmother felt that trees growing in the house made it looks like a roof brought down by the jungle. அப்போ வீட்டில் மரங்கள் வளர்வது பார்ப்பதற்கு எப்படி இருந்ததென்றால் கானகத்திலிருந்து காட்டிலிருந்து அந்த கூரையானது கொண்டு வரப்பட்டதை போன்று, வீட்டின் மேல் தலைக்கு மேல் இருக்கின்ற கூரையானது காட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டதை போன்று இருந்தது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. Question number two, why did the author leave town? The author left the town because of Second World War. அந்த ஆசிரியர் அந்த நகரத்தை விட்டு வெளியேறினார். காரணம், இரண்டாம் உலகப் போர் மூண்டு விட்டது. Question number three, how did my grandfather's dream come true? என்னுடைய தாத்தாவின் கனவு எவ்வாறு நனவானது? The trees we had planted got multiplied and the island became a green paradise. நாங்கள் நட்டு வைத்திருந்த அந்த மரங்கள் காட் மல்டிப்ளைட்னா என்ன, பல்கி பெருகி இருந்தன. அதனால் அந்த தீவானது பார்ப்பதற்கு ஒரு பசுமையான சொர்க்கத்தை போன்று இருந்தது. தஸ் இவ்வாறாக my grandfather's dream came true. இவ்வாறாக என்னுடைய தாத்தாவின் கனவு நனவானது. இப்போ question number four, describe what the author saw when he went back to the island. அந்த ஆசிரியர் தீவிற்கு திரும்பி சென்ற பொழுது எதை கண்டார் அல்லது எதையெல்லாம் கண்டார் என்பதை பற்றி விவரிக்கவும். Answer, the red blooms of the coral blossom gave him an attractive view. அந்த கோரல் பிளாசம் என அழைக்கப்படக்கூடிய அந்த மரத்தின் செந்நிற சிவந்த சிவப்பு நிற மலர்கள் பூத்து குலுங்கியது அவருக்கு ஒரு கவர்ச்சியான ஒரு காட்சியை கொடுத்தது. The island looked like a small green paradise. அந்த தீவானது பார்ப்பதற்கு ஒரு சிறிய பசுமையான பாரடைஸ்னா என்ன, சொர்க்கம், சொர்க்கத்தை போன்று இருந்தது. Then he saw squirrels, a koel and a crow pheasant over there.
அதன் பின்பு அவர் அணில்களையும் ஒரு குயிலையும் மற்றும் ஒரு காகத்தை போன்ற ஒரு பறவையும் அங்கு கண்டார். He also saw small trees, wild plants and grasses growing under the big trees. அவர் சிறிய மரங்கள், காட்டு தாவரங்கள் மற்றும் புற்கள் அந்த பெரிய மரங்களின் கீழ் வளர்வதையும் கண்டார். அதையும் கண்டார். ஆல்சோன்றனால அப்படி சொல்லணும். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக இப்பாடத்தின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் நாம் இதை தொடர்ந்து காணலாம்.